எல்லாம் யாருடையது?
என்னுடைய ஆடுதான்.
உன்னுடைய ஆடுதானே.
ஆமா.
இந்த ஆட்டிலே பால் அமிர்தம் குடித்தமானால் என் பசி எது ஆறும் ஐயா.
ஏ ஆண்டி பண்டானோ, இந்த ஆடுகள் எல்லாமே ஈனாத மலட்டாடு.
என்ன ஐயா சன்னியாசி யாதவரே, ஒரு குப்பத்தில் ஒரு ஆடு மலடாக இருக்கலாம், இரண்டாக மலடாக இருக்கலாம்.
ஒரு ஆடு மலட்டாடு இருக்கலாம்.
ஆனால் அறுபது குப்பம் ஆடுமே மலடாக இருக்கு சொல்லுகிறாயே.
உங்களுக்கு பால் தர இஷ்டம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதானே, முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதானே.
ஆஹ் தர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிருவேன் என்று உரைத்த வேதனிலே அப்பொழுது மாயன் சொல்லுகிறான், ஏ ஐயா, பட்டை பிடித்து பால் பிடித்து கறந்து தாரும்னா தாருங்கோ, பால் வந்தால் தாருங்கோ, பால் வரலன்னா விட்டுருங்கோ என்று சொல்லும் வேளையில் இவன் பார்ப்பதற்கோ ஆண்டி போல் பண்டாரம் போல வல்லவா இருக்கிறான்.
என்ன ஏ அப்பா தாருங்கள் என்று சொல்லும்போது அப்பா தரவில்லை என்றால் வேண்டாம். ஆமா. என்னையா ஆண்டவன் போல் இருக்கிறான்.
அதனால இவனிடத்தில் எதுவும் சாபமும் வாங்கிடக்கூடாது.
அதனால் இவர் கண் முன்னாடியே பால் கறந்துடணும்.
நல்ல ஒரு கட்ட வெடலியை பார்த்தான். அது ஒரு ஓலையை வெட்டினான். ஓலையை வெட்டி பட்டையாக தான் பிடித்து என் சன்னியாசி யாதவர் என்ன செய்ய போகிறான்?
என்ன செய்கிறான்?
அவன் மலட்ட ஆட்டில் பால் கறந்தா பால் கரக
பால் கறந்த பால் கறக்க
பயணமாயே வாரம்மா
மலட்டாடு பால் கறக்க
பால் கறக.
அவன் பால் கறக்க வாரம்மா. ஏ
அவன் மலட்டாட்டை தான் வெடித்து
நான் விடுத்து அது கட்டை ஏதும்
நல்ல பட்டை ஏதும் அங்கு பிடித்தல்லவன்
அது பிடித்தளவோ நாதியிலே வேறு
அவன் தாமதியிலே கைவிற்கு வேலை ஒத்தப்படங்கள் அருளாலே
ஏ அருளாலே
அங்கு பாலதுதான் பாலதுதான் சுரந்திடுமா சுரண்டிடுமா நல்ல பட்டை கிளம்பி வரிதிடுமா
அது சுரந்திடுமா சுரந்திடுமா காலமிருதோ சுரந்திடுமா
சுரண்டிடுமா.
அந்த ஒத்தமணியா அருளாலே. ஆ
பட்டை விடுத்து பாம்பு பால் இறக்க போகிறான் அல்லவா?
ஆமா,
ஆம்பளைதான் கையை வைத்தா என்ன ஒரு அதிசயம்! பால் சுரண்டு பட்டை நிரண்டி ஆறாக ஓடுகிறது அல்லவா? ஓடுகின்ற வேளையில் திரும்பி பானை தூக்கி கொண்டு திரும்பி பார்க்கிறான். ஆண்டியும் காணவில்லை, ஆண்டவனையும் காணவில்லை.
அரசனையும் காணலை. இவன் வந்தது ஆண்டியா?
அதனால் என்ன நினைக்கிறான் தெரியுமா? இவன் ஆண்டிதான ஆண்டவேனா ஆண்டவேனா பண்டாரமோ இல்லை பகவானோ
அடிதானா ஆண்டவனா
ஆண்டவேனோ,
பண்டாரமா பகவானா?
இவன் யாரென்று
தெரியலையே
கறந்த பானை
கையெழுத்து
அவன் அரமனைக்கு
வருவானம்மா
இரவு நல்ல வேலையிலே என்ன காரணம் நடக்குதையா?
வேலையிலே
வேலையிலே
என்ன காரணம் நடக்குதையா?
அந்த இரவு பொழுது ஏமசாம வேலையிலே என்ன நடக்கிறது தெரியுமா?
வேலை வேலையிலே என்ன என்னையா நடக்கிறது?
சன்னியாசி யாதவர் கறந்த பாலை இருந்து காய்ச்சி குடிச்சிட்டு அப்படி சப்பிரமஞ்ச கட்டிலே சயனம் கொண்டிருக்கும் வேளையில் நாம் சொப்பனத்தில் வந்தோம் வந்தார் என்று நாம் பாடுகிறோம் அல்லவா?
ஆ வேலை ஆ பாடுகிறோம் அல்லவா?
முதல் முதலில் கனவில் வந்தவர் எங்கு இருந்தார்?
யார் கனவிலே வந்திருக்கிறான்?
சன்னியாசி யாதவர் கனவில் தான் முதல் முதல்ல வந்தார்.
ஆ வந்திருக்கிறான் ஆண்டவன்.
அதனால எப்படி வந்து நிற்கிறான் தெரியுமா?
சரி.
என் சொப்பனத்தில் ஆடும் தெய்வம் என் எத்தப்பனை மாயாண்டி எப்படி இருக்கான் தெரியுமா?
ஆ தெய்வம் தெய்வம் எப்படி எப்படி அறிகிறான்?
அவள் அறையில் ஒரு சல்லடமா, அறையில் ஒரு சல்லடமா, ஏ சல்லடமா, நல்ல ஐந்து மணி வல்லையம்மா, ஐந்து மணி வல்லையம்மா,
வல்லேனமா வல்லேனமா அரைநூறு சொல்லணுமா அரைநூறு சொல்லணுமா ஐந்து மணி வல்லையம்மா ஐந்து மணி வல்லையம்மா ஏ
சல்லடமா. அவள் காலிலே கச்சை மாட்டி, காலிலே தான் கச்சை மாட்டி,
மாட்டி
கச்சை மாட்டி.
மாட்டி
அவள் சொப்பனத்தில் வந்தாரம்மா, சொப்பனத்தில் வந்தாரம்மா,
அருளுக மாட்டி கலிலக மாட்டி சொப்பனத்தில் வந்தனமா சொல்வனத்தில் வந்தனமா ஏ
கச்சை மாட்டி. எனக்கு சிவல பெரிய
பலவரிலே
அந்த சித்தாட்ட
கரையனிலே
சிவல பெரிய சுடலை ஏ சுடலை என்று வீரமதை போட வேண்டும்.
சுடலை என்று என்று பெரிய சுடலை என்று
சுடலை என்று
திருமதி போட வேண்டும்.
சிவலப்பெரி தலமதிலே சிற்றாற்றங்கரை ஓரத்திலே சித்திரை ஒன்னாம் தேதி என்று,
ஓரத்திலே என்று என்று என்ன கிழமை இருந்தாலும் பரவாயில்ல.
அது என்ன கிழமையா இருந்தாலும் சரிதான், சனியாக இருந்தாலும் சரிதான், ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரிதான், சித்திரை ஒண்ணுன்னு அங்க இன்னும் வரையும் கூட நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா சரிதான். இப்போ வரைக்கும் நடக்கல மாற
ஆதாலே சிற்றாற்றங்கரை ஓரத்திலே சிவலப்பெரி சுடலை என்று ஒரு நிலையம் போட வேணும்.
போட வேண்டும்.
போட்டு ஆனால் சிவல பேரி தலைக்கும் இல்லை என்றால் மண்ணோடு மண்ணாக அழியும் அல்லவா என்று உரைத்த வேளையிலே அந்த சிற்றாட்டங்கரை ஓரத்திலே ஒரு மக்கள் நாட்டம் எல்லாம் அழைத்து சொல்லுகிறாயே, அப்பா சிவலப்பெரி தலமதிலே நேற்று ஒருவன் ஒரு அதிசயம் செய்து கொண்டு போய்விட்டான்.
சரி சரி. ஆ சென்று இருக்கிறான் சென்று இருக்கிறான்.
ஆதலாலே இந்த சிவலப்பெரி தலமதிலே சிற்றாட்டங்கரை ஓரத்திலே இந்த பனமர தோப்பினிலே எனக்கு ஒரு பீடம் போட்டு வணங்கியானால்,
என்ன ஓரமதிலே சரி. ஆ மையான பொட்டல்ல எனக்கு பீடம் போட்டு வணங்கண்ணா.
ஆதலாலே சிவலப்பெரியிலே பீடம் போடுகிறார்கள்.
எப்படி எப்படி போடுகிறான்?
பச்சை மண்ணை தான் வெட்டி குலைத்து பேச்சு என்று ஒரு பீடம், சிவப்பேரி சுடலை என்று ஒரு பீடம், சத்ராதி முண்டன் முத்து புதியவன் என்று போடம் போட்டு அங்கு கொடை விழா நடத்தி எளியமதை வாங்கி கொண்டு இனி எங்க இருக்கலாகுமா?
குலைத்து குலைத்து சுடலை என்று ஒரு பீடம் பீடமும் போடம் போட்டு நடத்தி கொண்டு வருகிறார். சரி, வேறு எங்கு செல்ல வேண்டும்?
வேறு எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
கீழ்நாடுபதி கீர்த்தி பெற்ற தேசம்.
கீழ்நாடு வதி கீர்த்தி பெற்ற தேசம்.
அந்த ஏறல் இரட்டை பனையிலே அமர்ந்ததினா
ஆஹ் எங்கு எல்லா கீழ்நாடு வதி கீர்த்தி பெற்ற தேசம்.
அந்த கணபதி சமுத்திரம் ஏறல் இரட்டை பனையிலே அமர்ந்தனால் இரட்டை பனை சுடலி என்று பெயர் வாங்கி.
ஆறு மங்கத்திலே அமர்ந்தினால் ஆறு மங்கலத்தை சொல்ல என்றும்
ஆமா விதி
கீழ்நாடு பதியிலே வந்து தீர்ந்து விட்ட தேசமாக விளங்கும் ஊர்காடு பதியதுக்கு வருகிறார்.
ஆஹ் வருகிறான் மேல்நாடுபதி.
அந்த ஊர்காடு பதியிலே யாரெல்லாம் வந்து வருகிறான்? ஆஹ் எங்கு வருகிறான் தெரியுமா?
எங்கு எங்கு
ஊர்காடு பதியில ஊர்காடு சொல்ல என்ற பேர் நாம் வாங்கி அதில் விட்டு வருகிறது.
வாங்கி கொண்டு எங்கு எங்கு
என் பேச்சு மகள் மாயாண்டி எங்கு வருகிறான் தெரியுமா?
மாயாண்டி எங்கு
நல்ல விஜய நாராயணோ நன்னதியிலே ஏ கண்ணதியிலே
தன்னதியிலே தன்னதியிலே
ஏ சாமி எங்கு வருவாரம்மா?
விஜயநாராயணோ தலைமையிலே
ஏ கண்ணதியிலே
சாமி அங்கு வந்தரம்மா. ஏ
அந்த தங்க மேலே கோபதியிலே
கோபதியிலே
ஏ கோபதியிலே
கோபதியிலே
என் ஒத்தப்பன சுடலை ஐயா
வகையடி கோபதியிலே
ஏ கோபதியிலே
அந்த ஒத்தப்பனை ஒத்தப்பனை ஓரத்திலே
அந்த ஒத்தப்பனை ஓரத்திலே உத்தமனை சுடலை ஐயா விஜயானபதியே வீரே எவ்வில் நடக்கும் வேலை லட்சணிய முறி பாரோமா உத்தமனை மாயாண்டி அச்சரிய ஒரு தேவையே ஊர் மக்கள் ஒன்று கூடி அச்சனிய முறிப்பதல்ல விவரத்தை சொல்ல வேணும் என்று சொல்ல வேலையிலே என்ன காரணம் என்ன மாயம் என்று தெரியவில்லையே.
ஆமா, விஜய நேரத்திலே ஒத்த படையிலே என்ன மாயம் ஏது மாயம் என்று தெரியாமல் அந்த ஊரிலே அல்லறை சில்லறை பண்ணுகிறான் அல்லவா?
எப்படி பண்ணுகிறான் தெரியுமா? என் மாயாண்டி என்ன சில்லறை சில்லறை பண்ணுகிறான்.
எப்படி எப்படி பண்ணுகிறான்?
வாரவரை போறவரை போறவரை பலமோசம் பண்ணிடுவான்.
வரவரை போறவரை
நல்ல போறவரை
சமோசத்து பண்ணுகிற
என் தாயான பேச்சியும் ஒரு தெருவில் மறு தெருவில் பத்ராளி நூற்றி ரூபாய் விடுங்குவார நூற்றி தீயகள் கொள்வாரா மேலவாரி போடுகிறாரா அல்லறையும் சொல்லறையோ அட்டதொட்டி செய்யும் வேலை மாயாண்டு சுடலையா
ஐயா
வார ஓங்கி செவிட்டோடு அடித்திடுவா வார
அடிப்பானம்மா.
போறவரை வாரவரை அடித்த வேளையில் போட்டு தீய கொடுக்கிறான.
வேலை வேலை வேலை.
திரும்பி பார்க்கும்போது தீ ஒன்று எரிஞ்ச மாதிரியே தெரியல.
ஒருத்தர் இல்லை. ஆமா,
அல்லறை சில்லறையும் பண்ணு வேளையிலே ஒரு மக்கள் பார்க்கிறாயே, அப்பா ஒரு நாளும் இல்லாத திருநாளாக நம்ம ஊர்ல நடக்குது,
ஆஹ் புதிதாக அல்லவா நடக்கிறது,
இப்படி திருநாள் இப்படி நடக்கலாமா?
நடக்கவே கூடாது அல்லவா?
சாதனம் சரியில்லையே, இது என்ன பார்க்க வேண்டும் என்று சொல்லும் வேளையிலே அந்த குப்புக்குறிச்சியிலே வாழ்கிறாளாவா வள்ளி குரமகள்.
குரமந்திர குறி கேட்கணும்,
அந்த வள்ளி குரமடத்திலிருந்து குறி கேட்க வேணும் என்று சொல்லும் வேளையிலே வள்ளி குரமடத்திலிருந்து குறி கேட்கிறாயே, அம்மா எங்க ஊர்ல இப்படி அல்லல் நடக்குது, என்ன மாயம் ஏது மாயம் என்று தெரியவில்லையே, தெய்வமா இல்லை பூத கணங்களா என்று தெரியாமல் அந்த வள்ளி குரமகளானவள் குறிப்பிரம்பை கையில் எடுத்தாள்.
கேட்க வேண்டும் என்று வருகிறான். தெரியவில்லை, அறியவில்லை என்று தெரியாமல்
சோதி சொக்கட்ட ஆடி ஆட்டி பரண்டு செல்கிறாயே, அப்பா வந்தவன் யார் என்று தெரியுமா? அவன் கையிலே பிறந்தவன்,
வரம் பெற்றவன்.
பூலக ராஜ்யத்தில் பேசும் தெய்வமாகவே வந்தவன், மணிவிளக்கில் பிறந்தவன்,
ஆஹ் வந்தவன் வந்தவன் என் மாயாண்டி சுடர்.
தீ சுடரிலே பிறந்தவன், ஒளி விளக்கிலே பிறந்தவன்.
ஆஹ் பிறந்த மகன். ஆமா,
உங்க ஊர்ல அந்த ஒத்தப்பனை அடிவாரத்திலே நீங்கள் நிலையம் போட்டு கொடுத்தீர்களானால்
ஆஹ் அடிவாரத்திலே ஆஹ் அவனுக்கு கொடுத்து
உங்க ஊர் தலைக்கும் அல்லவா?
ஆஹ் தலைக்கும் என்று சொல்ல விஜய நாராயணத்தில் முதன் முதலாக போடுகிற ஒத்த பணியில எப்படி
அதனாலே நிலையம் போடுகிறான். எப்படி போடுகிறான் தெரியுமா? அந்த ஒத்தப்பனை அடிவாரத்தில்
அடிவாரத்திலே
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 நல்ல பீடமதை பீடமதை போடுகிறார்.
ஒத்தமணி அடிவாரத்திலே
ஏ அடிவாரத்தில்
அந்த வீழமது பிழமது போடுவானோ? ஆ
அந்த பச்சை மண்ணை தான் குலைத்து
தாங்குழைந்து
தான் குலைத்து
தாங்குழைந்து
ஏ பீடமதை போடுகிறார்.
பச்சமானே தாங்குழைந்தது
தான் குலைத்து
வீடமது போடுவானோ? ஆ
அந்த ஒரு ஆளு உயரத்திலே
உயரத்திலே
உயர்ந்ததொரு
ஏ பீடம் போட்டு
நல்ல பீடம் போட்டு உச்சிகம கலச வைத்து
ஏ பீடம் போட்டு ஏ கலகம் வைத்து
போடுகிற
ஏ வீர
மாவாளே
ஏ மாவாளே ஏ மஞ்சனையா
மஞ்சனையா அங்கு அலங்காரம்
ஏ அலங்காரம்
பூவாலே அலங்காரமா அலங்காரமா
அலங்காரமா அலங்காரமா
நல்ல புஷ்பத்தினால் அலங்காரமா
பூவாடே அலங்காரமா
அலங்காரமா
புஷ்பத்தாலி. என்னடா
பூவாலை அலங்காரம், மாவாலை அலங்காரம், அங்க மஞ்சளையால் அலங்காரம். ஒத்தப்பனை அடிவாரத்தில் போடுகிறார்கள் பீடம். அது பச்சை மண்ணை தட்டி தான் குலைத்து பீடம் அதை ஓராள் உயரத்துக்கு போட்டார் அல்லவா பீடம்.
அவன் போட்டான்.
பீடம் போட்டு என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன செய்கிறான்?
மயிலுள்ள கனிகள் எல்லாம், மலையில் உள்ள கனிகள் எல்லாம், கனிகள் எல்லாம் மலை போல படப்பேச்சு, மலை போல மடப்போயாச்சு,
கனிகளெல்லாம் கனிகளெல்லாம் மணியில் உள்ள கனிகளெல்லாம் மணியில் உள்ள கனிகளெல்லாம் மலை போல படப்பு ஏற்றி மலை போல படப்பு ஏற்றி ஆ
நல்ல கனிகள் எல்லாம் நல்ல ஒரு வட்டை அரிசி பொங்கி ஒரு மடப்பம் போடு வாரா.
ஓடுவான முருங்கைக்காயா
முட்டையோடு முருங்கைக்காயா நெய்யோடு அப்பளமா
முட்டையோடு வெள்ள முருங்கைக்காயா
ஏ முருங்கைக்காயா
நெய்யோடு போலமா ஏ
குப்பியிலே சாராயம் குடுவையிலே
சாராயமம்மா தென்னங்கல்ல
வேற கருவாடு
அங்கே சுட்டு வைத்து
கொத்திரி
அதை கொழுத்து வைத்த
மாடு சுட்டேது
அதை எடுத்து வைத்த
மாடு சுட்டது வைத்தல்லவா சுட்டது வைத்தல்லவா வைத்தல்லவா
வைத்துள்ளவா வைத்துள்ளவா
மீசையது கொடுப்பாரம்மா விஜயநாராயண வீடு
கொள்ளையது வைத்தல்லவா சுட்டு மது வைத்தல்லவா ஊழியது கொடுப்பனம்மா விஜயநாராயண தளபதியே.
வைத்தல்லவா விஜயநாதத்தில் அமர்ந்ததினாலே என் ஒத்தப்படியே அடிவாரத்தில் அமர்ந்ததினால் ஒத்தப்பனை சுடலை என்ற பெயர் நாம வாங்கி இனி எங்கிருக்க ஆகாது என்று எங்கு எங்கு வருகிறா தெரியுமா?
அமர்ந்தேன் அமர்ந்தேனா வாங்கி கொண்டு என்று என்று
தென்னாடு போக வேண்டும், தேசம் சுத்தி பார்க்க வேண்டும் அல்லவா?
வேண்டும் வேண்டும் என்று
அந்த தென்னாடு வழியிலே யார் இருக்கிறார்?
யார் யார் இருக்கிறா?
கன்னியாகவே அமர்ந்திருக்கிறாள் கன்னியாகுமரியிலே.
ஆமா
ஆ, கன்னியாக அமர்ந்ததினாலே, குமரியாக அமர்ந்ததினாலே கன்னியாகுமரி என்று பெயர் நாம வந்ததல்லவா?
ஆமா, வந்தது வந்தது அல்லவா?
கன்னி பகவதி தேவியானவள் வீற்றிருக்கிறார்.
இருக்கிறாள் இருக்கிறாள்.
தானத்தார் தனத்தார் நம்பூதிரி கணக்கரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கன்னி பகவதி தேவியானவளுக்கு பத்து நாள் தேரோட்டமா
சரி, சேர்ந்து சேர்ந்து
தேரோட்டம் திருவிழாவை தான் முடிக்க வேண்டுமென்று தானத்தை நம்பூதிரி கணக்கரெல்லாம் ஒன்றாக கூடியல்லோ அந்த கன்னியாக பகவதி தேவியானவளுக்கு பத்து நாள் தேரோட்டம் முடித்து கொடிமரம் வெட்டுவதற்காக வேண்டி தானத்தார் தனத்தார் நம்பூதிரி கணக்கரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொடிமரம் வெட்டுவதற்காக மலங்காவுக்கு வருகிறார். மலங்காவுக்கு வரும் வேளையில் கொடிமரத்தோடு வந்தானே என் வேச்சி மகன் மாயாண்டி. அப்படி வந்திருக்கும் வேளையிலே கொடிமரத்தை வெட்டுவதற்காக தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வைத்தார்கள். தேங்காய் வெட்டும் போது தேங்காய் கண்ணோடு சிதறோடு வருகிறது.
ஆ சேர்கிறது.
பொங்க பானை வைத்தார்கள். பொங்கை பானை ரெண்டா இரண்டாக கவரோடு விடுகிறது.
ஆ விழுகிறது.
கிடாய் விட்டுகிறார்கள். கிடாயானதோ தொங்கு விடுகிறது அல்லவா?
ஆமா,
இதை சகுனம் என்று நினைத்தார்களா?
நினைக்கவில்லை.
அதனாலே ஏழு வண்டி ஒரே வண்டியாக ஓட்டினார்கள்.
ஓட்டிக்கொண்டு சரி.
கொடிமரத்தை வெட்டினார்கள். ஏழேழு பாட்டு பாடி ஏற்றிக்கொண்டு வருகிறார்கள் கன்னி பகுதியால் ஆலயத்திற்கு.
ஆமா, ஆலயத்திற்கு வந்த பொழுது
அன்னி தேவியானுக்கு சிங்கக்கொடியை தான் படுத்தி பத்து நாள் தேரோட்டம் மிகுதியாக நடக்கிறது அல்லவா?
ஆ இருக்கும் பொழுது
பவன் அம்மை பகுதியால் ஒவ்வொரு ரதம் வீதியாக ஒவ்வொரு பவனியாக வருகிறார்.
ஆ வருகிறார்.
ஒவ்வொரு சப்பரத்திலேயே வந்து வரும் வேளையில் அந்த பத்து நாள் தேரோட்டம் முடிந்த வேளையில் பத்தாவது நாளையிலே கன்னி பகவதியாலை சப்பரம் என்ற கட்டிலே திண்டு தரகனை வைத்து அம்மை கொலுவானது வைக்கிறார்கள்.
ஆ வருகின்ற பொழுது வேலையிலே சரி வைக்கிறார்கள்.
அப்படிதான் என் பேச்சு மகன் கொடி மரத்திலிருந்து இறங்கி வருகிறான்.
ஆமா,
அடுத்திருக்கும் அடகதவை தட்டுகிறாள்.
அதட்டி மெல்ல தட்டுகிறான்.
தாழ் போட்ட திருக்கதவை தானே எங்கு தட்டுகிறான்.
தட்டி.
அம்மை கொழுவானை இருக்கும் என்று அறிந்து என் மாயாண்டி மறுக்கொண்டு கதவை தட்டும் சத்தம் காதில் கேட்டு கண்முழித்து பார்த்தாள் பகவதியால். வந்திருப்பது யாராக இருக்கும்? கல்வனாக இருப்பானோ காவலாக இருப்பானோ என்று தெரியாமல் கதவை திறந்து பார்க்கும் வேளையில் வந்த பிள்ளையை ஆதரிக்க வேண்டும் என்றல்லவா என் பகவதி தேவியானவள் வந்த மகனை ஆதரித்தாள் ஆதரித்தாள் ஆதரித்தாள்.
ஆமா, தேவியானவள்
ஆ.
முடிஞ்சா ஓட லைவ் போட்டு லைவ் ஓடுங்க. ஆயிரத்தி பதினோரு பேர் தான் பார்க்காங்க.
பதினோரு
ரொம்ப ஆ கிட்ட கிட்ட என்ன மணிக்குள்ள இருக்க?
வெள்ளக்கிட்ட தராகிற பாலா மும்முரமா இருக்கான்.
யார்ல யார்
அப்புறம் சும்மா இருக்கிறதுக்கு இது எப்படி எடுக்க? கட் பண்ணிருமா?
கட் பண்ணி சும்மா தான் இருக்கு. இனிமே யார் பார்க்கா?
அசிங்கப்படுறது எடுக்கலாமே.
ஆ
அப்போ
படக்கோண்டில் எடுக்கலாமோ?
எடுக்கலாமே.
தெரியலையே. கமாண்ட் எவனாவது பண்ணியிருக்கானா?
கமெண்ட்லாம் ஒன்று லைக் தான் போட்டிருக்கானோ? கமெண்ட் போட்டிருக்கான். ஹாய் நீ
ஆயா.
மணியா? சுப்பிரமணியா? ம். இப்போ வெளியே வச்சக்கூடாது கூடாது.
ம்.
ம். அப்பதான் சேனல் டெவலப் ஆகும். ம்.
என்ன எப்ப காயாவும் தின்ன எப்ப.
கட் பண்ணியாச்சு.
இப்போ அது அப்படி உள்ள அங்கே இதாயிருமோ?
போவான் வர்க்கம்.